பல ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் பெரிய படங்களை தொடர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, இல்லைனா தொடர்ந்து சின்ன படங்களை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் மட்டும்தான் பெரிய படங்களையும் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, பேரலாக சின்ன படங்களையும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு வருவாங்க. இதற்கு எக்ஸாம்பிளாக ஏஜிஎஸ் அண்ட் லைக்கா மாதிரியான ப்ரொடக்ஷன் கம்பெனிஸை சொல்லலாம். பட் லைக்காவுக்கு சின்ன படங்கள்லாம் பெருசாக பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸ் ஆகலை. ஏஜிஎஸ் தான் விஜய் மாதிரியான டாப் ஹீரோக்களுடைய படங்களையும் சக்ஸஸை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் pradeepranganathan மாதிரியான எமர்ஜிங் ஹீரோக்களுடைய படங்களையும் சக்ஸஸை கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோவில் ஏஜிஎஸ் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் அதிக வசூல் பண்ண டாப் செவன் மூவிஸ் லிஸ்ட்டை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிளேஸில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன the greatest of all time. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ப்ரொடக்ஷன் ஃபிகர் படி four hundred fifty five crore collect பண்ணியிருக்கு. ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி four hundred sixty two crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் டூ தௌசண்ட் நைன்டீனில் ரிலீஸ் ஆன பிகில் உலக அளவில் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன டிராகன் டென் டேஸில் இந்த படம் hundred and thirteen point five five crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரிலீஸ் ஆன லவ் டுடே இந்த படம் ப்ரொடக்ஷன் ஃபிகர் படி ஹண்ட்ரட் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ட்ராக்கர்ஸ் ரிப்போர்ட் படி ninety point seven five crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த்து பிளேஸில் டூ தௌசண்ட் டுவெல்ல ரிலீஸ் ஆன மாட்ரான் செவன்ட்டி ஃபைவ் க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சில் வசூல் பண்ணியிருக்கு. சிக்ஸ்த்து பிளேஸில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ரிலீஸ் ஆன Thani Oruvan sixty one point one five crore collect பண்ணியிருக்கு. செவன்த் பிளேஸில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ரிலீஸ் ஆன அநேகன் இந்த படம் உலக அளவில் fifty point two zero crore collect பண்ணியிருக்கு. ஏஜிஎஸ் உடைய அப்கமிங் மூவிஸ்னு பார்த்தோம்னா அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷனில் சிம்பு நடிக்கிற படத்தை ஏஜிஎஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதே போல் மோகன்ராஜா டைரக்ஷனில் ஜெயம் ரவி ஆக்டிங்கில் ஏற்கனவே ரிலீஸ் ஆகி பிக் பிளாக் பஸ்டரான தனி ஒருவனோட பார்ட் டூவை ஏஜிஎஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இதை அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் ஷூட்டிங் பற்றின எந்த அப்டேட்டும் இது வரைக்கும் வரவே இல்லை. இந்த ரெண்டு படங்களில் நீங்கள் எந்த படத்துக்காக ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.